வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, சென்ற பகுதியில் வசுமா சாந்தா அவங்க ரூம்குள்ளே போய் பார்த்த காட்சியில் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்படி என்னதாங்க பார்த்துருப்பாங்க? வாங்க கதைக்குள்ளே போகலாம். பகுதி பத்தொன்பது. வசுமா தான் கண்ட காட்சியில் உறைந்து நின்று விட்டார். ஏனென்றால் சாந்தா தானாகவே பேசிக்கொண்டிருந்தார். ஜனகராஜ் மற்றும் நிஹாரிகா இருவரும் அங்கே இருப்பதாக நினைத்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தார். என்னங்க, இந்தாங்க காப்பியை பிடிங்க என்று வெறும் கையை கப் பிடிப்பது போன்று பிடித்து யாரும் இல்லா சோஃபாவில் யாருக்கோ தருவது போல் தந்து கொண்டிருந்தார். நிஹா தங்கம், இந்தா நீயும் பூஸ்ட் குடிடா என கூறிக்கொண்டிருந்தார். அதை பார்த்துதான் வசுமா அதிர்ச்சியாகி நின்று விட்டார். சில நொடிதான். பிறகு வசுமா சாந்தாவை அழைத்தார். ஏய் சாந்தா, உனக்கு என்னாச்சு? யார் கூட பேசிட்டு இருக்க என்று அவரை பார்த்து கேட்டார். ஆனால் சாந்தா வசுமாவை பார்த்து, யார் நீங்க? எதுக்காக வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க என்று கோபமாக கூறினார். ஏய் சாந்தா, உனக்கு என்ன ஆச்சு? என்ன யாருன்னு கேட்குற? யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க என்று வசுமா சாந்தாவிடம் கேட்டார். சாந்தா வசுமாவிடம், என் வீட்டை விட்டு வெளியே போங்க என்று கோபமாக கூறினார். வசுமா என்ன செய்வது என்று தெரியாமல் நிதிஷ் மற்றும் பிரியாவை அழைக்கச் சென்றார். பிரியா எழுந்திருந்தாள். வசுமா கதவை தட்டும்போது அவள்தான் கதவை திறந்து விட்டாள். அவர் முகம் பதட்டமாக இருந்தது. நிதிஷும் அந்த அரவத்தில் எழுந்திருந்தான். பிரியா தான் வசுமாவிடம், அத்தம்மா என்னாச்சு, ஏன் இப்படி டென்ஷனா இருக்கீங்க? ஏதோ பிரச்சனையா? திரும்பி அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா என்று கேட்டார். நிதிஷும், என்னாச்சு மீ என்று வசுமாவிடம் கேட்டான். அது பிரியாமா, சாந்தாக்கு ஏதோ ஆகிடுச்சுடா. யாருமே இல்லாத ரூம்ல இந்தாங்க காஃபி, இந்தா நிஹா பூஸ்ட்னு கொடுக்குறாடா. நான் போய் என்னாச்சுன்னு கேட்டா, யார் நீங்க, எதுக்காக வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றாடா. எனக்கு அவளுக்கு அதிர்ச்சியில ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டா என்று வசுமா இருவரிடமும் கூறினார். என்னம்மா சொல்றீங்க, வாங்க போய் பார்க்கலாம் என்று நிதிஷ் வசுமாவிடம் கேட்டுவிட்டு சாந்தா இருக்கும் அறைக்கு சென்றான். அவன் பின்னே பிரியா வசுமா இருவரும் சென்றனர். அவர்களை பார்த்ததும், யார் நீங்க, எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏங்க உங்களை தான் அப்பயே போக சொன்னேன்ல, ஆனால் நீங்கள் வேற யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, முதல்ல வெளியே போங்க என்று கோபமாக கத்தி கூறினார். வசுமா தான் அவர் பக்கம் சென்று, சாந்தா உனக்கு என்னாச்சு என்று சாந்தாவை உலுக்கினார். அதில் ஒரு முறை திடுக்கிட்டு சாந்தா என்ன நடக்கிறது என தெரியாமல் முடித்தார். வசுமாவை பார்த்து, என்னாச்சுக்கா, ஏன் எல்லாரும் இங்கே இருக்கீங்க, என்னாச்சு என கேட்டார். ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்க தான் வந்தாங்க, திடீர்னு மயக்கம் போடுற மாதிரி கீழே விழுவ போனேன், அதனால தான் பிடிச்சி ஒலுக்கினேன் என்று கூறினார். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம், ரெடியாரு, உன் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு, குளிச்சுட்டு வா, சாப்பிட்டு போயிட்டு வந்துடலாம் என கூறிவிட்டு நிதிஷ் பிரியா இருவரையும் அழைத்து கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினார். இங்கு வெளியே வந்த வசுமா இருவரையும் பார்த்து, என்ன பண்ணுறது? ஏன் முதல்ல தெரியாத மாதிரி பேசினா? கொஞ்ச நேரம் கழித்து எப்பயும் போல பேசுகிறா, என்ன பண்ணுறது என கேட்டார். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது நிவேதா வாக்கிங் சென்றுவிட்டு அறையில் குளித்துவிட்டு வெளியே வந்தாள். வழக்கம் போல் அதியும் இவளும் தான் வாக்கிங் சென்றனர். எப்போதும் ஒரு சிரிப்பு, காலை வணக்கம் மட்டும் தெரிவித்துவிட்டு இருவரும் நடக்க சென்று விடுவர். ஆனால் இன்று நிறைய பேச்சு, நிறைய சிரிப்பு என இவர்கள் வாக்கிங் நன்றாக சென்றது. அதை நினைத்து சிரித்து கொண்டு கீழே இறங்கினாள். ஆனால் கீழே யார் முகமும் சரியில்லை. அதனால் கீழே வந்து என்னவென்று விசாரித்தாள். பிரியா தான் சாந்தாவின் விசித்திரமான நடவடிக்கைகளை சொன்னாள். ஆனால் அவளிடம் ஓ என்று மட்டும் கூறிவிட்டு பூஜை அறையை நோக்கி சென்று விட்டாள். என்ன மாமா ஓ மட்டும் சொல்லிட்டு போறா என்று நிதிஷிடம் கேட்டாள். அவளுக்கு வெறுத்து போச்சு போல என்று அவளிடம் கூறிவிட்டு, அம்மா அவங்க மன அழுத்தத்தில் இருக்காங்க போல, ரொம்ப அவங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. மன அழுத்தத்தில் இருந்தால் இப்படி தான் ஆகும். என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவங்க ஒரு உலகத்துக்கு போயிடுவாங்க. நாம் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம். குட்டிமாக்கு கோச்சிங் கிளாஸும் இல்லை, அதனால் பாப்பாவும் குட்டிமாவும் வீட்டில் இருக்கட்டும் என்று கூறினான். வசுமாவும் அவனிடம் சரி என கூறிவிட்டு சமையல் அறை சென்றார். அங்கு ஏற்கனவே நிவேதா சமையல் செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். வசுமா அவளிடம் சாந்தாவை பற்றி கேட்காமல் அதியை பிடித்திருக்கா என்று கேட்டார். நிவிமா, உனக்கு நிஜமா அதி தம்பியை பிடிச்சிருக்காடா? ஆமா பெரியம்மா, ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கூட நான் எப்படி பாதுகாப்பை உணர்ந்திருக்கேனோ அது மாதிரி அவர்கிட்டயும் உணர்ந்திருக்கேன். நேற்று காரில் வர அப்பா அப்படி தான் இருந்தது. அன்னைக்கு அகில் கூட இருந்தப்ப அவர் பக்கத்தில் நின்னார்ல, அப்பெல்லாம் எனக்கே அறியாமல் அவரோட அருகாமையை ரசிச்சிருக்கேன் பெரியம்மா என்று கூறினாள். நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் நிவிமா என்று கூறிவிட்டு சமையல் வேலையை ஆரம்பித்தனர். பிரியாவும் வந்துவிட்டாள். மூவரும் வேக வேகமாக காலை உணவை தயாரிக்க ஆரம்பித்தார்கள். அதியின் வீடு. அவனும் வாக்கிங் சென்று விட்டு குளித்துவிட்டு அவனின் அறையில் இருந்து வெளியே வந்தான். அப்பத்தா சமையல் செய்த காய்களை வெட்டி கொண்டிருந்தார். இவனும் அப்பத்தாவிற்கு உதவ காய்களை வெட்டினான். அப்பத்தாவிடம், ஏன் அப்பத்தா மருத போல இங்கனவே இருக்கேன்னு சொன்ன என்று கேட்டான். அப்பத்தாவும், இல்லை ராசா, பேத்தியோட அம்மா வேற வசு வீட்லேயே இருக்கு. நான் இங்கே இருந்தா பேத்தியெல்லாம் இங்கே வர சொல்லிடுவேன்ல, நானும் மருத போயிட்டா வீட்லையே தான் இருக்கும், அதனால தான் இங்கனவே இருக்கேன்னு சொன்னேன் என்று அதியிடம் கூறினார். என் செல்ல அப்பத்தா என்று அவரை கொஞ்சிவிட்டு அவருக்கு சமையலுக்கு உதவினான். அப்பத்தா அதியிடம், ராசா சூர்யாவை வர சொல்லுப்பா, பையனை பார்த்து கூட ரொம்ப நாள் ஆச்சு, வர சொல்லியா என அப்பத்தா கூறினார். அப்பத்தா உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, அவனை நான் மட்டும்தான் சூர்யான்னு கூப்பிடுவேன், நீ அவன் பேர் சொல்லி கூப்பிடு, அப்புறம் அவன் கூட எல்லாம் பேச மாட்டேன், மண்டகனம் பிடிச்சவன், நீ அவன் கூட பேசு, உனக்கும் ஃபோன் இருக்குல்ல, அதில் அவன் நம்பர் இருக்குல்ல, நீ அவனை கூப்பிட்டுக்கோ என்று கூறிவிட்டு அவனின் அறைக்கு சென்று விட்டான். அப்பத்தாவும் சூர்யாவிற்கு ஃபோன் செய்து, டேய் பொசக்கிட்ட பயலே, ஒழுங்கா நீயே அவன் கூட பேசிக்கோ, அவன் எனக்கு கம்முன்னு சமைக்கவாச்சும் உதவி செஞ்சிருப்பான், ஒழுங்கா அவனை சமாதானம் பண்ணிடு, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வீட்டு பக்கம் வந்துட்டு போடா என்று கூறிவிட்டு, இல்லை இல்லை திட்டி வைத்து விட்டார்.
சாந்தாவின் அறையில், ஹஹா, நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருப்பீங்களா? பைத்தியமாக நடித்து உங்கள் நிம்மதியை கெடுக்கிறேன். ஏய் நிவேதா, உன் ராசி தான் எல்லாத்துக்கும் காரணம்னு இந்த வீட்டை விட்டு உன்னை அனுப்புகிறேன். எவனோ உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறானே, அவனே அவன் வாயால் உன்னை எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்ல வைப்பேன் என்று சத்தமாக கூறிக்கொண்டிருந்தார். கதவு மூடியிருந்ததால் வெளியே யாருக்கும் கேட்கவில்லை. என்ன நண்பர்களே, இந்த பகுதி ரொம்ப திருப்பங்களோடு நிறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் சென்ற பகுதிகள் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க உங்கள் ஆதரவுக்கு. சரி நண்பர்களே, அடுத்த பகுதியில் சந்திப்போம்.